அண்ணா எந்த படத்துக்கு வந்திருக்கோம்
Child booster seat cushions are available at this cinema.
சொல்லுங்க. இங்கே வச்சிருங்க, camera வச்சிருங்க.
என்ன படம் பேர்?
Please contact the duty manager for assistance.
படம் பேர் என்ன?
Jabba.
Jabba இல்ல, ஜமா.
ஆ, வேற என்ன? ஜமா. ஆ, ஜபா ஜமா எதா இருந்தாலும் நல்ல படம்.
ஜமா. ஆமா, நாட்டுப்புறங்களே
தெருக்கூத்தை பற்றி பார்த்து பார்க்க வேண்டிய படம், அவசியமான படம். ஆயிடுச்சு. தெருக்கூத்துக்காக அந்த படத்துலயே உண்மையிலேயே நல்ல படம்.
சவுண்டா பேசுறேன்.
இன்னும் ஒன்று, நீங்கள் தேவையில்லாமல் இந்த சின்ன பசங்க மாதிரி இந்த இந்த விஜய் படம், இந்த இந்த சின்ன இப்போ வந்து இந்த தனுஷ், அதாவது ராயனா, அந்த மாதிரி படம்லாம் பார்க்கறத விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை போய் ஏ அட்லீஸ்ட் சப்போர்ட் பண்ணால் இந்த மாதிரி கலைஞராவது அட்லீஸ்ட் நல்லபடியாக வருவாங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். கோடி கோடியாக வாங்குற காசு வாங்குறவங்கலாம் சம்பாதிச்சுன்னு தான் இருப்பானுங்க, தம் அடிப்பானுங்க, எல்லாம் போடுவானுங்க. இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் தான் நமக்கு வேணும்.
ஓகேண்ணா, நீ சொல்லிக்கிறது ஒரு நல்ல மெசேஜ். ஓகே, படமா இந்த படம் எப்படி இருக்கு? ஒரு காமன் ஆடியன்ஸ் வந்து உட்காந்தா இந்த படத்தை பார்க்க முடியுமா?
இது
அதை தெளிவாக சொல்லணும்.
இது நான் ஏன் இது என் பார்வையில் நான் இதை படமாவே பார்க்கல, உண்மையிலே தெருக்கூத்துவாக தான் பார்த்தேன்.
ம்
அந்த தெருக்கூத்து தான் நமக்கு வேணும்.
ம் எஸ், அண்ணன் சொன்ன அந்த பாயிண்ட்டு தான் நம்ம ரிவ்யூ சொல்லி முடிக்க போகிறோம். ஏன்னா இப்போ நானுமே இந்த படத்தை வந்து படமாக பார்த்ததை விட ஒரு தெருக்கூத்தை தான் பார்த்தேன். ஏன்னா நம்ம தெருக்கூத்து வந்து நம்ம காலகட்டத்தில், நம்ம ஸ்கூல்ஸ் காலத்தில் வில்லேஜ் கிராமங்கள் சைடு வந்து ரொம்பவே மாஸ் படங்கள் பார்க்குறோம். சும்மா ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்து ஒரு கொண்டாட்டமாக ஒரு பாட்டு உசுரே நீ இதானேன்னு போட்டால் அந்த பத்து செகண்ட் ரீல்ஸுக்காக ஒரு படத்தை பார்க்குறோம் தெரியுமா? ஒரு ரெண்டரை மணி நேரம் படத்தை சகிச்சுக்கிட்டு பார்க்குறாங்க. அதை தாண்டி இந்த படத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒர்த்தாக இருந்துச்சு. கடைசி கிளைமேக்ஸ் ஒரு ரீசனபுளாக என்ன மாதிரி ஆளுக்கு புரி புரியுன்றனால விட்டுட்டாங்களா என்னன்னு தெரில. ஆனால் இதுக்கு முன்னாடி ஓகே தெருக்கூத்துனா என்ன, ஏன்னா இந்த மாடர்ன் ஜென்ரேஷனுக்கு என்ன தேவை, தெருக்கூத்து படத்தை பார்க்க வந்திருக்கீங்க, ஸோ இந்த படத்தில் என்ன இருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன கிளிம்ஸ் கொடுத்துருக்கலாம். பட் ஒருவேளை நம்ம தமிழ் கலாச்சாரம், நம்ம தமிழ் மக்கள் தான் இந்த படத்தை பார்க்க வருவாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி விளக்கம் கொடுத்து நம்ம ஸ்பாய்லர் பண்ணணுமா அப்படின்னு கூட நினச்சிருப்பான். நான் மெயினாக சொல்ல விட்டோம் பார்த்துங்க, நம்ம இளையராஜாவோட மியூசிக் சொல்லாம விட்டோம்.
அது வேற லெவல், அது வேற லெவல்.
மனுஷன் வந்து
இதுல இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லியே ஆகணும்.
பிஜிஎம் வந்து நொறுக்கி விட்டுருக்காப்புல இளையராஜா. அந்த சரௌண்ட்ஸ்லாம் அது அப்படி காதுக்குள்ள போயிட்டு வர்றாப்புல அந்த மெலோடிஸ்லாம், அந்த ஆக்ரோஷமான பிஜிஎம்லாம் வெறித்தனமா இருக்கு. ஸோ ஓவரால் இந்த படம் கண்டிப்பா நீங்க தேட்டர்ல போய் பாருங்கன்னு நான் சொல்லுவேன். அந்த கலையை இன்னும் காப்பாத்திக்கிட்டு இருக்கான். நான் இந்த படம் பார்க்கும்போது இந்த படத்தோட ஹீரோவா எனக்கு அவன் தான் தெரிஞ்சான். உண்மையே தம்பி, உன்னை நினைச்சு நான் எப்பவுமே பெருமைப்படுவேன். ஸோ இந்த படம் பார்க்கும்போது நீ தான் என் கண்ணு முன்னாடி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட கலை குடும்பம் இன்னும் மேலும் மேலும் பெருசா வளரணும். ஒரு நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏய் ஆமாப்பா, நல்ல படம்ப்பா, நம்மளும் மிஸ் பண்ணுறோம்ல. நம்ம நம்ம கலாச்சாரத்தை நம்ம காப்பாற்றாம வேற யார் காப்பாற்ற போகிறோம்? சீனாக்காரங்க மறக்கக்கூடாது அப்படின்னா சப்போர்ட் பண்ண இந்த மாதிரி படங்களை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி படங்கள் ஓடாமல் போய் அடுத்த வருஷம் தேசிய விருதுல அறிவிச்சதுக்கப்புறம் ஓடிடியில் பார்த்து ஆஹா இந்த படம் அருமையாக இருந்துச்சுன்னு சொல்கிறத விட தியேட்டரில் இருக்கும்போது போய் பார்த்து அந்த படத்தை சப்போர்ட் பண்ணணும்.
சப்ஸ்கிரைபர் மூலமா வந்து ராபின் பாலா சேனலுக்கு வந்தா ரொம்ப நல்லது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Please support, please support.
Okay done. நன்றி, பாய்.
Bye bye bye.